நம்முடைய ரிலேட்டிவ் ஒருத்தருக்கு ஹெல்த் இஷ்யூ, அதனால் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தாங்க. இங்கே ஹாஸ்பிட்டலில் அவங்கள பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். கார் எடுத்துகிட்டு தான் வந்திருந்தேன், ஃபேமிலியோடு தான் வந்திருந்தோம். அப்படி வரக்குள்ள நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், ஃபஸ்ட் டைம் ஒரு சப்ஸ்கிரைபரை நான் மீட் பண்ணேன். என்னை பார்த்த உடனே நீங்கள் கார் சேனல் விஸ்வனா விஸ்வா தானே நீங்கள் அப்படின்னாரு. அப்புறம் உடனே பேசினார். பேசி முடிச்சுட்டு அவர் என்ன கார் வச்சிருக்கிறேன் அப்படின்றத வந்து அவர் காரை கூப்பிட்டு போய் காமிச்சாரு. என் கார் பாருங்க, இந்த மாதிரி இருக்குது, இப்படி இருக்குது, இதில் எதை நான் மாற்றலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நிறையா விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். அப்புறம் நம்ம காரில் வந்து உட்காந்தார். எனக்கு ஃப்ரான்ஸ் தான் வாங்கணும்னு நான் நினச்சேன். அன்ஃபார்ச்சுனேட்லி எனக்கு இந்த ரேட்டுக்கு, நான் நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, இந்த ரேட்டு கொடுத்து இந்த கார் வாங்குறதுக்கு அதுக்கு நீ வந்துட்டு நல்லா டாப் எண்ட் மாதிரி நம்ம டாப் அண்ட் டாப் வேரியண்ட்டே வாங்கிடலாமே பெலினோவில் அப்படின்னாங்க. எனக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ரியர் ஏசி வருது, எல்லாமே நல்லா இருக்குது, த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா வருது, எல்லாமே சூப்பராக இருக்குது. அப்புறம் ஏன் இதுக்குள்ளே போயிட்டு அப்படின்னு சொல்லி நானும் என்ன பண்ணேன்னா பலினோக்குள்ளே போயிட்டேன், டாப் வேரியண்ட்டுக்குள்ளேயே போயிட்டேன் நான். அப்படின்னு அவர் காரில் உட்கார வச்சு எல்லாமே பண்ணி கொடுத்துருந்தாரு. எல்லாமே சூப்பராக பக்கவாக இருந்தது. ஆனால் நம்ம காரில் உட்கார்ற வரைக்கும் தான் அதெல்லாம் வந்துட்டு அவர் ஓகே நல்லா இருந்தது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தார். அந்த ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்களா, அந்த ப்ரைஸ்க்கு கொடுத்துருக்கிறது ஒர்த்து தான். அந்த காசுக்கு அந்த காரு பெலினோ சூப்பர், செம்ம நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஆனால் நீங்கள் ஒரு காரோட இன்னொரு காரை கம்பேர் பண்ணீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு குறை இருக்கதான் செய்யும். அப்போ இவர் என்கிட்ட சொல்லியிருந்தாரு, நம்ம காரில் உட்காந்தோன்னே, ஏங்க என்னங்க இவ்வளோ பெருசாக இருக்குது வண்டி, உள்ள இவ்வளோ அகலமாக இருக்குது, என்னங்க இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுக்கிட்டு இருந்தார். ஏன் வண்டி ஒரிஞ்சு தாங்க பெருசு, கொஞ்சம் ஹைட்டு தூக்கி இருக்கிறாங்க அவ்வளோதாங்க அப்படின்னா. இல்லைங்க எனக்கு நல்லா கிளியராக தெரியுது, நான் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா அந்த காரை ஓட்டிகிட்டு இருக்கேன், நான் ஒன்றரை வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இதில் உட்காந்த உடனே அப்படியே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க, எனக்கு மேலே இடிக்காமல் இருக்குது, இப்போ சூப்பராக இருக்குங்க. ஹைட்டுக்கு நான் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எனக்கு ரோடு விசிபிலிட்டிலாம் நல்லா சூப்பராக தெரியும் அந்த காரில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாக ஆப்வியஸ்லி நம்ம குட்டி கார் எடுக்கிறோம்னா அதில் ரோடு விசிபிலிட்டி தெரியும். அப்புறம் எங்கிட்ட கேட்டுட்டு இருந்தார், நீங்கள் ஏன் அந்த காரை எடுத்தீங்க, எதனால் உங்களுக்கு இந்த கார் பிடிச்சது அப்படின்ற மாதிரி எங்கிட்ட கேட்டுட்டு இருந்தார். அப்போ தான் நான் சொல்லியிருந்தேன், இல்லை பிரதர் எனக்கு வந்துட்டு ஹைட்டு முக்கியம், நான் அதிகமாக ரூரல் ஏரியாவுக்குள்ளே போவேன். நான் ரூரல் ஏரியாவில் போகிறப்போ, அதுவும் எங்கள் ஊர்லாம் ரொம்ப ரூரல், குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம்னா அங்கே வந்துட்டு ஃபுல்லாக ஏரிக்கரை இந்த மாதிரிலாம் இருக்கும், அதில் போகணும். அண்ட் அதே சமயம் இந்த காரில் உக்காந்த உடனே அந்த ஒரு கம்ஃபர்டபுள் அப்படின்றது எனக்கு கொடுத்தது. பலினோ டாப் வேரியண்ட்ல நான் உட்கார வச்சு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா எல்லாத்தையும் இதோ இது அது இது அதுன்னு காமிச்சாங்க. அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. பிடிக்கலன்னா நல்லா இருக்கே சூப்பராக இருக்கே அப்படின்ற மாதிரி ஜாலியாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு ஓகே இதை வாங்கிடலாம் அதை பண்ணிடலாம் இவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கார் எனக்கு ஏதோ குட்டியாக இருக்கிற மாதிரியே இருந்தது. அதனால தான் பிரதர் நான் இந்த ஒரு கான்செப்டுக்குள்ளே வந்தேன் அப்படின்னு. ஓகே பிரதர் சூப்பர் அப்படின்னாரு. அப்போ நானும் ரிக்ரெட் பண்ணுறேங்க இந்த கார் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரிக்ரெட் பண்ணுறேன்னு சொன்னார். அப்போ தான் நான் சொல்லிட்டு இருந்தேன், ஒவ்வொரு காரை விட ஒவ்வொரு கார் பெஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இந்த ரேட்டுக்கு நான் வந்துட்டு சொல்லிடுறேன்னா வேறு கம்பெனியில் போனால் அதில் இன்னும் ஸ்பெசிஃபிகேஷன் ரியர் கே ஏசிலாம் வருது, பார்க்கிங் கேமராலாம் கொடுத்துறாங்க. எனக்குலாம் பார்க்கிங் ரியர் கேமரா வந்துட்டு எனக்குலாம் கொடுக்கவே கிடையாது.
த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராலாம் இந்த ரேட்டுக்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. அப்போது நம்ம எதில் திருப்தி அடைகிறோம் அப்படின்றது தான் முக்கியம். எனக்கு ஹைட்டு, மைலேஜ் எல்லாமே ஓகே, அதனால தான் நான் இந்த வேரியண்ட்டுக்குள்ளே போனேன். எனக்கு பார்த்த உடனே லுக்கு எனக்கு அட்ராக்டிவாக இருந்தது, அதனால தான் இந்த வேரியண்ட்டுக்குள்ளே போனேன். அதனால் அதுதான் என்னுடைய சாய்ஸ். ஸோ எல்லாரும் ஃப்ரான்ஸ் வாங்கலாமா வாங்கலாமா, ஏன் வாங்கினீங்க, வாங்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுதான் என்னுடைய பதில். நீங்கள் எந்த கார் வேணால் வாங்கலாம், உங்களுடைய தேவைக்கு அந்த காரை வாங்கலாம். எல்லாமே என் வண்டியில் இருக்கணும், ஹைட்டும் இருக்கணும், அதுக்கப்புறம் ஸ்பெசிஃபிகேஷனும் இருக்கணும், மைலேஜும் கொடுக்கணும் முடியாது. ஏன்னா இப்போ வரைக்கும் டிபெண்டர்னு சொல்லி டிஃபெண்டர்னு சொல்லிட்டு ஒரு கார் ஒன்று பார்த்தேன். அந்த கார் வந்துட்டு சும்மா ஹைட் வந்துட்டு ஏதோ லாரி மாதிரி அவ்வளோ ஹைட்டாக இருக்குது காரு. அப்புறமேட்டுக்கு வந்துட்டு அந்த டிஃபெண்டரை போட்டு செக் பண்ணி பார்க்குறேன், அது கோடிக்கணக்கில் ப்ரைஸ் இருக்குது, உள்ளே எல்லாமே இருக்குது, சென்சார்லேருந்து கின்சார்லேருந்து எல்லாமே இருக்குது, சைடில் இடிக்கும் வந்தால் சென்சார் அடிக்கும், எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த வண்டியில் மைலேஜ் கிடையாது, மைலேஜ் சுத்தமாக கிடையாது, மைலேஜ் தராது. நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் அதுதான் நான் கேள்விப்பட்டேன், நான் அதில் போட்டிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு காரும் ஒவ்வொரு விலைக்கு தகுந்தாற் போல் மாறும். ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு விதத்தில் அவங்க கெத்து தான். இப்போ மாருதி ஃப்ரான்ஸ் டெல்டா ப்ளஸ் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மாடலில் இப்போ மாருதினாலே மைலேஜ் இன்ஜின் வேற லெவல்பா அப்படின்ற மாதிரி. இப்போ டாட்டானா வேற லெவலில் வந்துட்டு சேஃப்டி, மற்றபடி வந்துட்டு சில குறைகள் சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அப்போது ஒவ்வொரு காருக்குமே ஒவ்வொரு ஸ்பெசிஃபிகேஷன் தனி தனி திறன் அப்படின்றது அதில் இருக்கும். அதனால் குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு என்ன கார் வேணும் அப்படின்றத முதல்ல முடிவு பண்ணிடுங்க. உங்களுக்கு என்ன கார் வேணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணால் மட்டும்தான் அந்த ஒரு யூசேஜுக்கு தகுந்தாற்போல் நம்ம ஒரு கார் அப்படின்றத பை பண்ண முடியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ரான்ஸ் கார் அப்படின்றது நான் ஒரு நாளும் ரிக்ரெட் பண்ணதே கிடையாது. ஐயோ இந்த காரை எடுத்துட்டோமே அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சதே கிடையாது. சும்மா ஏதாவது சொல்லுவேன் நான், ரியர் ஏசி கொடுத்துருக்கலாம், கேமரா கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவேன். பட் அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு நாளும் நான் ரிக்ரெட் பண்ணவே இல்லைங்க. கார் சூப்பர், எல்லாம் mileage super, driving, rural area, அஞ்சு பேரை வச்சு அசால்ட்டாக ஓட்டினாலும் சும்மா வந்துட்டு தர தட்டவே தட்டாது. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அண்ட் சர்வீஸ், ஸோ சர்வீஸ் நியர்பையே இருக்குது. இந்த மாதிரி நிறையா ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் I accept. Okay, இப்போ ஃப்ரான்ஸ் கார் வாங்கலாமான்னு என்கிட்ட ஒரு சஜஷன் கேட்குறீங்கன்னா என்னை பொறுத்தவரைக்கும் நான் வாங்கலான்னு தான் சொல்லுவேன். ஃப்ரான்ஸ் கார் வாங்குங்க, தப்பு கிடையாது. அது உங்களுடைய வந்துட்டு ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய யூசேஜுக்கு தகுந்த மாதிரி தான் அதை முடிவு பண்ண முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த ரிக்ரெட்டும் பண்ணல. Fronx car I love it, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும், நல்லா இருக்கு. மற்றபடி வந்துட்டு குறைலாம் எல்லாத்துலேயுமே இருக்குங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் குறைன்றது கண்டிப்பாக எல்லா கார்லேயுமே இருக்கும். அது எல்லா கார்லேயுமே வரும். அது எத்தனை கோடி ரூபா கொடுத்து ஆறு கோடி ரூபா கொடுத்து கார் வாங்கினாலும் அதுலேயும் குறைகள் அப்படின்றது இருக்கும். அதை பார்க்காதீங்க. என்னை பொறுத்தவரைக்கு நல்ல யூசேஜ், நான் ரேஸ் ஓட்டுறதுக்காக வாங்கலை, ஸ்பீடு அப்படின்றது டர்போ போகணும் அந்த மாதிரிலாம் அதெல்லாம் எந்த ஐடியாவும் கிடையாது. ஸோ வாங்கினேன், நல்லா இருக்குது, யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அவரும் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், பரவாயில்ல பிரதர், கரெக்டான சாய்ஸ் தான், ஸோ கார் நல்லா இருக்குது, நெக்ஸ்ட் டைம் நான் பை பண்ண போனால் இந்த மாதிரி வந்துட்டு காரை பார்த்துட்டு போகிறேன், இல்லை உங்கள்கிட்ட சஜஷன் கேட்டுட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு.
நல்லா இருந்துச்சு. சரி, இந்த டவுட்டு கண்டிப்பாக உங்ககிட்டயும் இருக்கும் இல்லைங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி யோசனைகள் இருக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்றத நான் கிரியேட் பண்ணியிருந்தேன். ஹாஸ்பிட்டலில் வந்து இங்கே பண்ணுன்ற இது கிடையாது. சரி பண்ணிடலாமே, அவர் கேட்டார், அவர்கிட்ட சொன்ன விஷயம் அதை அப்படியே வந்துட்டு உங்கள்கிட்டயும் சொல்லிடலாமே அப்படின்றதுக்காக தான். ஃப்ரான்ஸ் கார் எடுக்கலாமா வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட அந்த பணம் இருக்குது, அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னா எடுக்கலாம். இது ஒன்றும் வந்துட்டு யானையை கட்டி தீனி போடுற மாதிரிலாம் கிடையாது. இயர்லி மெயின்டெனன்ஸ் அப்படின்றது வெறும் ஐயாயிரம் ஆறாயிரம் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். வீல் அலைன்மெண்ட் பண்ணிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா வரும். ஸோ அவ்வளோதான். மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு தான், அவ்வளோதான். ஏழாயிரத்தி ஐநூறுக்குள்ளே மட்டும் தான் வருமே தவிர ஏழாயிரத்தி ஐநூறு தாண்டி போகவே போகாது. மற்றபடி எக்ஸ்ட்ரா ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஈஸியாக கிடைக்கும் எல்லா இடங்கள்லையுமே. முதல்ல நம்ம ஃபுல்லாக பெலினோ அதை தூக்கி இதில் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு ஆறு மாசமாக, அதாவது பெலினோ கவர் கொடுத்துட்டு இருந்தாங்க, பெலினோவோட சைடு கண்ணாடி இது கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு ஆறு மாசமா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆறு மாசத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா ஃபுல்லாக ஃப்ரான்ஸ் மாடலுக்கு எல்லாமே ஃப்ரான்ஸோட வந்து சைடு கண்ணாடி, ஃப்ரான்ஸோட ஸ்டேரிங், ஃப்ரான்ஸோட வந்துட்டு கவரு, இந்த மாதிரி எல்லாருமே மேனுஃபேக்சரிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Because France அப்படின்றது இப்போ வேற லெவலில் சேல் அப்படின்றது ஆயிட்டு. நான் அந்த இதிலே சொன்னேன், நான் அந்த எனக்கு கார் சேல் பண்ண பையன்கிட்ட பேசுறதுக்கான சூழ்நிலை அமைஞ்சுது. அப்போ அவர்கிட்ட பேசக்கூடிய அவர் அதான் சொன்னார், இல்லை சார் பயங்கர பீக்கில் போயிட்டு இருக்குது, இப்போ நீங்கள் கொடுத்தீங்கன்னா சில கார்கள் மட்டும் தான் அவைலபிளில் இருக்குது, சில வேரியண்ட்டு சில கலரில் இருக்கக்கூடிய கார்கள் தான் ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் அவைலபிளில் இருக்குது. நீங்கள் மெஜாரிட்டியாக ஒரு ஒரு அளவுக்கு நீங்கள் வாங்கின கார் டெல்டா ப்ளஸ் இந்த வேரியண்ட்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் அப்படின்றது டிலே ஆகுது சார். அது என்னன்னு தெரியல, மேனுஃபேக்சரிங் எல்லாம் ஃபுல்லாகவே பயங்கரமாக போயிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். டாப் செல்லிங்கில் பயங்கரமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர். வேறு ஏதாவது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்று கருத்தும் இருக்கும். நான் வந்துட்டு அந்த இன்டர்னல் இன்ஜினியர் டர்போ அதை வந்துட்டு ஆர்பிஎம் சிபிஎம் இதெல்லாம் எனக்கு வந்துட்டு பெருசாக இது கிடையாது. அப்புறம் சேஃப்டி அதுலேயும் எனக்கு நம்பிக்கை கிடையாது. நம்பிக்கைன்னா ஓகே, நான் என்ன தான் வந்துட்டு சேஃப்டி காரை வாங்கினாலும் எடுத்துன்னு போயிட்டு வேகமாக அழுத்தின்னு போயிட்டு செவுத்துல மூட்டினா இடிக்க தான் செய்யும், சேதாரம் ஆக தான் செய்யும். ஸோ மற்ற நம்ம கவனமாக வண்டி ஓட்டும் போது கவனமாக இருந்தாலே போதும். சீட் பெல்ட் போடணும். நான் வண்டியில் உட்காந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், வண்டி ரன்னிங்கில் இல்லை. சீட் பெல்ட்டு போடணும். அதுக்கப்புறம் குறிப்பிட்ட வேகத்துக்கு மட்டும்தான் போகணும். எண்பது கிலோமீட்டர் வாங்கினா எண்பதில் மட்டும் தான் போகணும். ஸோ பைபாஸில் போகக்குள்ள எண்பதை தாண்டி நம்ம அழுத்தவே கூடாது. ஏன்னா நம்மளுடைய ரோட் கண்டிஷன், டயர் கண்டிஷன் அப்படின்றத பொறுத்து தான் நம்ம ரோடு வண்டியில் ஓட் ரோடை வந்து ரோட்டில் வந்து வண்டி ஓட்டணும். ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாலே கம்பல்சரி நம்ம நிறையா அன்னெசரி பிரச்சனைகளை நம்மளால் தவிர்த்துக்க முடியும். என்னுடைய நம்பிக்கை அது. உங்களுடைய நம்பிக்கை என்னன்றதை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.